அன்புறவுகளுக்கு வணக்கம். என்ன விடயம் பேச போகணும்னு பார்க்கின்ற போது, இந்த இலங்கை இந்தியா பலதரப்பட்ட விவகாரங்களிலே அல்லது பலதரப்பட்ட செயற்திட்டங்களினூடாக இலங்கையையும் இந்தியாவையும் இணைக்கின்ற செயற்பாடானது இப்போது அதிகமாக பேசுபொருளாக இருக்கின்றது. அதன் ஒரு அங்கம் என்னவென்று பார்க்கின்ற போது, இலங்கையிலே குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே உள்ள காங்கேசம் துறை மற்றும் இந்தியாவுடைய தமிழ்நாட்டிலே உள்ள இந்த நாகப்பட்டினம் ஆகிய துறைமுகங்களை இணைப்பதனூடாக இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே இணைப்பை ஏற்படுத்துகின்ற திட்டம் தான் ஒரு திட்டமாக இருந்தது. அதாவது நாகப்பட்டினத்திலிருந்து இலங்கையின் யாழ்ப்பாணத்தின் காங்கேசம் துறைக்கான படகு சேவை, அதாவது கப்பல் சேவையை ஆரம்பித்து பயணிகள் கப்பல் சேவையை ஆரம்பிப்பதனூடாக இரண்டு பகுதிகளையும் இணைப்பதனூடாக இலங்கையையும் வர்த்தகத்திலே வணிகத்திலே முன்னேற்றலாம் என்பதும், அதே போன்று இந்தியாவில் இருக்கின்ற பொருட்களை இலங்கைக்குள்ளே கொண்டு வரக்கூடியவாறு இருக்கும், இலங்கைக்குள்ளே இருக்கின்ற பொருட்களை இந்தியாவுக்குள்ளே கொண்டு வரக்கூடியவாறு இருக்கும் என்ற அடிப்படையிலே ஒரு கப்பல் சேவையானது கடந்த ஆண்டு ஆரம்பிக்கப்பட்டு ஒரு வாரங்களிலேயே கைவிடப்பட்டிருந்தது. மீண்டும் எதிர்வருகின்ற பதினாறாம் திகதி, அதுவும் இன்னும் இரண்டு நாட்களிலே இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்பட போகின்றது. இது எவ்வாறு, எங்கே, இதை பற்றிய முழு விடயங்களை பற்றி தான் இந்த தொகுப்பினூடாக பேச போகின்றோம். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. வாங்க நாங்கள் தொகுப்புக்குள்ள போகலாம். என்ன விடயம் என்று பார்க்கின்ற போது, இலங்கை இந்திய இணைப்பு விவகாரமானது அதிகமாக பேசு பொருளாக இருக்கின்றது. எல்லோருக்குமே தெரிந்த ஒரு விடயம்தான். இலங்கையையும் இந்தியாவையும் பல வழிகளினூடாக, ஒப்பந்தங்களினூடாகவும் கடல் வழிகளினூடாகவும் தரை பாலத்தை அமைப்பதனூடாகவும் இணைக்கின்ற விடயம் சார்ந்துதான் அதிகமாகவே பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. இப்போது இலங்கையினுடைய ஜனாதிபதி தேர்தலும் வருகின்றது. இந்த தேர்தல் முடிய இந்த விடயம் இன்னும் கொஞ்சம் அதிகரிக்கும் அல்லது பேசுபொருளாக மாறும் என்பது யாருமே மறுத்துவிட முடியாத உண்மையாக இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இப்போது இலங்கைக்கும் இந்தியாவுக்கும் இடையிலே கடல் வழியாக கப்பல் போக்குவரத்தினால் இணைப்பு ஏற்படுத்தப்பட்டிருந்தது கடந்த வருடம், குறிப்பாக கடந்த வருடம் பத்தாம் மாதம் பதினான்காம் திகதி என்று செரியாபாணி என்று சொல்லப்படுகின்ற கப்பலானது இந்த நாகப்பட்டினமான இந்த தமிழ்நாட்டில் உள்ள நாகப்பட்டினம் என்ற துறைமுகத்திலிருந்து யாழ்ப்பாணம் காங்கேசம் துறை வரையிலான கப்பல் சேவையை ஆரம்பித்திருந்தது. இந்த விடயத்தை நிகழ்நிலை, அதாவது காணொலியினூடாக இந்தியாவுடைய பிரதமராக இருக்கின்ற நரேந்திர மோடி அவர்கள் தான் ஆரம்பித்து வைத்திருந்தார். அப்படி இருக்கின்ற போது இந்த கப்பல் சேவையானது சிறப்பாகத்தான் இடம்பெற்றுக் கொண்டிருந்தது. ஆனாலும் பருவமழை, பருவகால மழையை காரணம் காட்டி இந்த கப்பல் சேவையானது வெறுமனே ஓரிரு வாரங்களிலே நிறுத்தி வைக்கப்பட்டிருந்தது. இந்த பருவமழைகள் ஓய்ந்த பின்னர் இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இது எப்போது என்று பார்க்கின்ற போது கடந்த பதினோராம் மாதம் அளவிலே தான் இது குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் நடந்தது என்னவோ, இன்று வரையிலே இந்த கப்பல் சேவையானது ஆரம்பிக்கப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒன்பது மாதங்கள் கடந்து விட்டது. கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருடங்கள் ஆவதற்கு இன்னும் ஒரு இரண்டு இரண்டு மாதங்கள் தான் இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படலாம் மீண்டும் என்று எதிர்பார்க்கப்படுகின்ற போது கடந்த இந்த வருடம் தை மாதம் ஆரம்பிக்கப்படும் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. ஆனால் ஆரம்பிக்கப்படவில்லை. இரண்டாம் மாதம் ஆரம்பிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்த மாசி மாதம் அப்போதும் ஆரம்பிக்கப்படவில்லை. அதன் பின்னர் ஐந்தாம் மாதம் ஆரம்பிக்கப்படலாம் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. அப்போதும் இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படவில்லை. இப்போது குறிப்பிடப்பட்டிருக்கின்ற அறுதியும் இறுதியுமான தீர்மானம் என்னவென்று பார்க்கின்ற போது இந்த மாதம் எட்டாம் மாதம் பதினாறாம் திகதி இன்னும் இரண்டு நாட்களிலே இந்த கப்பல் சேவை மீண்டும் ஆரம்பிக்கப்படும் என்றும், இதற்கான வெள்ளோட்டமானது கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளிலே இந்த நாகப்பட்டினத்திலிருந்து யாழ்ப்பாணத்தினுடைய இந்த காங்கேசம் துறை வரையிலும், காங்கேசம் துறையிலிருந்து நாகப்பட்டினம் வரையிலும் இந்த இன் ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற இன் ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற படகு படகு நிறுவனம் தான் இந்த கப்பல் சேவையை ஆரம்பித்திருக்கின்றார்கள். இந்த கப்பல் சேவைக்கு என்ன பெயர் என்று பார்க்கின்ற போது சிவகங்கை என்று பெயரிடப்பட்டிருக்கின்றது. இதற்கு முன்னர் ஆரம்பிக்கப்பட்ட அந்த கப்பல் சேவைக்கு செரியாபாணி என்ற கப்பல் தான் பயன்படுத்தப்படுகிறது. இப்போது அந்த நிறுவனமும் மாற்றப்பட்டிருக்கின்றது. இண்ட் ஸ்ரீ என்று சொல்லப்படுகின்ற நிறுவனத்தினூடாக சிவகங்கை என்ற கப்பல் தான் இப்போது சேவையிலே ஈடுபட போவதாகவும் நூற்றி ஐம்பது பேர் வரையிலே இந்த கப்பலிலே பயணிக்கலாம் என்றும் இதிலே நூற்றி இருபத்தி ஐந்து சாதாரண வகுப்பு பயணிகளும் அதே போன்று மேல்தட்டு குறிப்பாக இந்த வணிக பயணம் என்று சொல்லப்படுகின்ற அளவிற்கு சொகுசு பயணங்களுக்காக இருபத்தி ஐந்து ஆசனங்களும் ஒதுக்கப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்லாமல் ஒருவருக்கு தலா அறுபது கிலோ பொருட்களை கப்பலிலே கொண்டு செல்ல முடியும் என்றும், ஆனால் கைப்பையிலே ஐந்து கிலோ பொருட்களை கொண்டு செல்ல முடியும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. மொத்தமாக ஒரு அறுபத்தி ஐந்து கிலோ வரையிலான பொருட்களை கப்பல் பயணத்தின் போது கொண்டு செல்லலாம் என்றும் கட்டணங்கள் பற்றியும் இப்போது குறிப்பிடப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இந்த கட்டணங்கள் எந்த அளவுக்கு இருக்கும் என்று பார்க்கின்ற போது இந்திய ரூபாவிலே பார்க்கின்ற போது சாதாரண இருக்கைகளுக்கான கட்டணமாக ஐயாயிரம் ரூபாய்களும், அதே போன்று இந்த அதிசொகுசு கட்ட அதிசொகுசு இருக்கை இருக்கைகளுக்கான கட்டணங்களாக ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்களும் அறவிடப்பட இருக்கின்றன என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதோடு இலங்கை ரூபாயிலே பார்க்கின்ற போது பதினேழாயிரத்தி ஐநூறு ரூபாய் சாதாரண இருக்கைகளுக்கும், அதே போன்று இந்த அதிசொகுசு இருக்கைகளுக்கு இருபத்தி ஆறாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபாய் வரையிலே அறவிடப்படலாம் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போது இந்த நிறுவனம் குறிப்பிட்டிருக்கின்றது, இந்த விமான வழியாக செல்வதை விட இது ஒரு குறைந்த குறைந்தளவான செலவுதான் செல்லும், அது மாத்திரமல்லாமல் அதிகளவான பொருட்களையும் கொண்டு செல்லலாம் என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார்கள். எனவே இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்படுகின்ற போது, இதற்கு முன்னரும் இந்த கப்பல் சேவை ஆரம்பிக்கப்பட்டிருந்தது, இந்த செரியா பாணி என்ற கப்பல் சேவை, இதிலே பலர் பயன்பெற்றிருந்தார்கள். குறிப்பாக தமிழ்நாட்டிலிருந்து கொழும்புக்கு சென்று பொருட்களை கொள்முதல் செய்து இங்கே கொண்டு வருவதை விட தமிழ்நாட்டிற்கு சென்று தொகையான பொருட்களை கொள்முதல் செய்து, அதுவும் ஆடை போன்றவற்றை கொள்முதல் செய்து யாழ்ப்பாணம் குறிப்பாக வடக்கு கிழக்கு பகுதிகளுக்குள்ளே கொண்டு வந்து விற்பனை செய்வதற்கு ஒரு இலகுவான பகுதியாக இருந்தது இந்த போக்குவரத்து. ஆனால் இந்த போக்குவரத்து மழையை காரணம் காட்டி நிறுத்தப்பட்டதாக சொல்லப்பட்டிருந்தது. ஆனாலும் இதன் பின்புலத்திலே வேறு காரணங்கள் இருக்கலாம் என்பதும் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. ஒரு சிலர் சொல்கின்றார்கள், இதிலே சரியான பயணிகள், அதாவது ஒவ்வொரு பயணத்திற்குமான பயணிகள் ஏறாமையின் காரணமாகத்தான் அந்த நிறுவனம் பின்வாங்கியதாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அது மாத்திரமல்லாமல் இன்னும் சிலர் சொல்கின்றார்கள், அந்த கப்பல் சேவையானது சரியான இந்த பருவநிலை மாற்றங்கள், குறிப்பாக காற்று காலங்களை தாங்கக்கூடிய கப்பல் இல்லை என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற இப்படியான பலதரப்பட்ட விமர்சனங்கள் முன்வைக்கப்படுகின்ற போது சிவகங்கை என்ற கப்பல் கடந்த ஐந்தாம் மாதம் அளவிலே அங்கே பணியிலே ஈடுபடும் அல்லது தொடர்ந்து சேவையிலே ஈடுபடும் என்று சொல்லப்பட்ட போது அதுவும் பின்னடிப்பு செய்யப்பட்டு இப்போது இந்த எட்டாம் மாதம் அதுவும் எதிர்வருகின்ற பதினாறாம் திகதி என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. ஒருவேளை இதுவும் பின்போகலாம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இருந்தாலும் இது சார்ந்த ஆசன முன்பதிவுகள் இப்போது இணைய வழியாக ஆரம்பிக்கப்பட்டிருப்பதனால் என்னவோ இந்த விடயம் உறுதிப்படுத்தப்பட்டு விட்டது. அது மாத்திரமல்லாமல் கடந்த சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமை இது சார்ந்த, அதாவது இந்த சிவகங்கை என்ற கப்பலினுடைய வெள்ளோட்டமும் இடம்பெற்றிருக்கிறது. எனவே தமிழர்கள் குறிப்பாக எங்களுடைய வடக்கு பகுதிகளை, குறிப்பாக யாழ்ப்பாணத்திலே வணிக நோக்கத்திற்காக அந்த காலத்திலே, அதாவது இந்த எண்பத்தி மூன்றாம் ஆண்டு காலத்துக்கு முற்பட்ட காலங்களிலே இந்த கடல் பயணங்களைத்தான் மேற்கொண்டிருந்தார்கள். தமிழ்நாட்டிற்கு சென்றுதான் பொருட்களை வாங்கி வருவார்களாம். குறிப்பாக இந்த விடயத்தை இந்த மாதகல், அதே போன்று மன்னார் பகுதிகளிலே உள்ள மக்கள், அதே போன்று அதாவது தலைமன்னார் பகுதிகளிலே உள்ள மக்கள், அதே போன்று வல்வெட்டித்துறை, பருத்தித்துறை போன்ற பகுதிகளில் உள்ளவர்கள் எல்லோருமே இங்கிருந்து பயணம் செய்து தமிழ்நாட்டிற்கு சென்றுதான் பொருட்களை வாங்கி வருவார்களாம். அது மாத்திரமல்லாமல் திரைப்படங்களை பார்ப்பதற்காகவெல்லாம் இந்த கடல் வழி பயணத்தை மேற்கொண்டு அங்கே சென்று வருவார்கள் அவர்களுடைய சொந்த படகுகளிலே. ஆனால் இப்போது இந்த இந்த பயணிகள் கப்பல் சேவையானது ஆரம்பிக்கப்பட்டதன் காரணமாக இந்த பயணம் எல்லோரும் பயன்படுத்தக்கூடியவாறு இப்போது அமைய போகின்றது. உண்மையிலே ஒரு சிறப்பான ஒரு விடயம்தான். எனவே எதிர்வருகின்ற பதினாறாம் திகதி இந்த பயணம் ஆரம்பிக்கப்படும் எனவும் குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இரண்டு நாட்டு அரசாங்கமும் இந்த விடயத்தை குறிப்பிட்டிருக்கிறது. அதோடு இந்த கப்பல் சேவையினுடைய, அதாவது இன்ஸ்ரீ கப்பல் சேவையினுடைய நிர்வாக அதிகாரியாக இருக்கின்ற நிரஞ்சன் அவர்களும் இந்த விடயத்தை உறுதிப்படுத்தி இருக்கின்றார். எனவே கப்பல் சேவையை பயன்படுத்தி பயன்பெறக்கூடியவர்கள் உங்களுடைய பயணங்களை மேற்கொள்ளலாம் என்பதுதான் குறிப்பான விடயமாக இருக்கின்றது. இது மாத்திரமல்லாமல் இன்னும் பல இலங்கை இந்திய திட்டங்களும் பல இருக்கின்றது. இது சார்ந்த தகவல்கள் வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் மிஸ்டர் ஈழத்தமிழன் எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கும் ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் மால்கின். வணக்கம்.